ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சண்டே மினி விளாக் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து வீக் ஆஃப் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த டைமில் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வேறு. ஸோ எங்கள் குலதெய்வ கோயிலுக்காக நாங்கள் இப்போ போய்கிட்டுருக்கோம். வீடியோ பாருங்கள் மாமா. என் வீட்டுக்காரர் அப்படி தான் கொஞ்சம் வீடியோக்கு ரொம்ப ஓவராக பிகு பண்ணுவார். சரி, பைக்கில் போக இயலாது, கையவாது கொடுன்னா ஓவராக பிகு பண்ணுறாருங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் கண்டிப்பாக நடக்கும். நடந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
அந்த ப்ராடக்ட் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்றால் இந்த கம்பெனி பொறுப்பேற்காதுன்னு சொல்லி.
சரி, என்ன பண்ண, நம்ம பொண்ணு தான் கையை கொடுத்தா வாங்கியாச்சு. அப்புறம் பாருங்கள், நாங்கள் போகிற வழியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மலை மேலே தான் அந்த கோயிலுக்கு நம்ம போகணும், சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு.
அந்த ப்ராடக்ட் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்றால் இந்த கம்பெனி பொறுப்பேற்காதுன்னு சொல்லி.
ஸோ மலை மேலே போய்கிட்டே இருந்தோம். சுற்றி எல்லாம் நல்லா பசுமையாக இருந்தது. நல்லா தண்ணி வந்துச்சுங்க அந்த மலையிலேருந்து. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழெல்லாம் அந்த மேலே டேம்ல இருந்துலாம் தண்ணி நமக்கு கீழே பாபநாசத்துக்கு வரும். இந்த என் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எனக்கு ஒன்று ஒன்றா காட்டிக்கிட்டே போனாங்க. ஸோ எல்லாத்தையும் நான் விலாகில் எடுத்து உங்களுக்கு போடுறதுக்காக நாங்கள் விலாக் எடுத்தோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேம் பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. போச்சு, ஒரு வண்டி வேறு உள்ளே வந்துருச்சுங்க. அதோட ஸ்டாப் ஆகிட்டோம் நாங்கள். அங்கே வந்து நிறைய டிராஃபிக் மாதிரியும் தெரியும். ஆனால் அந்த இடத்துல நம்ம ரொம்ப சேஃபாக போகணும். ஏன்னா எல்லாமே மலை, ரொம்ப ரவுண்டான மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி போகிற மாதிரியே இருக்கும். வாமிட்டிங் சென்ஸ் உள்ளவங்க கண்டிப்பாக போனோன்னா நமக்கு கண்டிப்பாக தலையே சுற்றிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் மேலே கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தெரியுங்க. பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே நிறையா மான், அப்புறம் புள்ளி மான், அப்புறம் யானை, சிங்கம், சிறுத்தை எல்லாமே இருக்குமாங்க. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இந்த இடத்த மூவ் பண்ணணும். அது மாதிரி இங்கே உள்ள மங்கீஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. போகையில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ரோடு பார்த்திங்களா, ரொம்ப குறுகலாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எங்களை வரவேற்கிறதுக்காக இங்கே எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. நாங்கள் போனோங்க, எங்களை அப்படியே வாங்க வாங்க welcome பண்ணுற மாதிரியே உட்காந்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இவங்களெல்லாம் பார்த்துட்டு போனோடனே எனக்கு என்னென்னு தெரிலங்க, குரங்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வீட்டுக்காரங்க கிட்ட ஒரு குரங்கு வாங்கி தர சொல்லி கேட்டுட்ருக்கேன். ஏம்மா வீட்டில் நீயே இருக்க, எதுக்குமா குரங்குங்காரு. என்னங்க இப்படி பேசுகிறாருங்க மனுஷன். இதாங்க நம்மளோட என்ட்ரன்ஸ், நம்ம கோயிலுக்கு போகிற பாதை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய கூட்டங்க. ஃபுல்லாக எனி டைம் கூட்டம் தாங்க இருக்குது இங்கே குலதெய்வ கோயிலில். நம்மளும் சரி ஃப்ரீயாக ஒரு நாளாவது போகலான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. நல்ல நல்ல கூட்டமாக இருந்தது, நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஹஸ்பண்டோடு குழந்தைங்க, அப்புறம் அம்மா, அண்ணன், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அங்கேயும் போனோம், எல்லாரையும் போய் மீட் பண்ணோம். இங்கே பாருங்களேன் இந்த மங்கியை, அழகா இருக்கா. இதுதாங்க நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ், சொரிமுத்து அய்யனார் கோவில். இது வந்து நம்மளோட நம்மளோட ரைட் சைடில் வரும்னு நினைக்கிறேன். I think நம்மளோட ரைட் சைடில் வரும். ஸோ இங்கே வந்து சுடலை மாட சாமி இருப்பாங்க. அங்கே அது பக்கத்தில் தான் நம்ம சொரிமுத்து அய்யனார் இருப்பாங்க, சங்கிலி பூதத்தார் இருப்பாங்க. அங்கே பாருங்க, எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மா பேக் வச்சுருக்காங்களா, அதான் எங்கள் அம்மா, க்ரீன் கலர் சாரீ. அப்புறம் பின்னாடி அண்ணன், என்னோடய குழந்த. அண்ணன் வந்து என் பாப்பா வச்சுருந்தான். என் ஹஸ்பண்ட் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, மாவீரன் மாதிரி. நாங்கள் இப்போ வந்து அந்த லாஸ்ட்டு தண்ணிக்கு போக போகிறோம். இங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் வந்து நல்லா ஆழமாக இருக்க, கொஞ்சம் மிடிலாக இருக்க ஒரு ஆழத்தை தேடி நாங்கள், நான், அம்மா, பெரியம்மா, அண்ணன், நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அண்ணன் பாருங்கள் இப்போ பாப்பாவை எப்படி மூடி கொண்டு வரான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவை தண்ணிக்குள்ளே வைப்பாங்க அண்ணன். அவா ஆ ரியாக்ஷன் கொடுப்பா. என் ஹஸ்பண்டுங்க தண்ணிக்குள்ளே என்னை முக்கி கொல்றதுல இவ ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாப்புல. எந்த ஆழத்துலடா இவளை விடுவோன்னு, பயப்படாதம்மா அப்படிம்பாரு. ஆனால் கடைசி தள்ளி விட்டுருவாருங்க. ஓகேவா அப்படின்னாரு. நான் சரி ஓகே, எனக்குள்ளே கம்மியாக தான் ஆழம் இருக்குது, ஹாய் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் பொதுவாக ஆழம்னா ரொம்ப பயப்படுவேன், எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது. ஆனாலும் எப்படி சரி ஆள்லாம் இருக்காங்கன்னு ஒரு இது. ஆனால் என் பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, ஒரு வயசு தாங்க ஆகுது, தண்ணியை விட்டு எந்திக்க மாட்டா. இப்போ பாருங்களேன், அவ்வளோதான், ஃபுல்லாக இனி மேடம் தண்ணியில் மட்டும்தான் இருப்பாங்க, நம்மக்கிட்டலாம் வரமாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க டேடி மட்டும்தாங்க அவளுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு? நல்லா இருந்துச்சுங்க. ஆழம் மிடிலாக தான் இருந்தது, பரவாயில்ல. இப்போ அண்ணங்கிட்ட அம்மா கிட்ட கேமராவை கொடுத்துட்டேன். ஸோ அம்மா பெரியம்மா எல்லாரையுமே குளிக்க வர சொல்லியாச்சு. ஸோ எல்லோரும் ஃபேமிலியாக நான் பாருங்கங்க எப்படி நீச்சல் அடிக்கிறேன்னு. நீச்சல் அடிக்க தெரியாது, ஆனால் சும்மா ட்ரை பண்ணேன். என் வீட்டுக்காரர் என்னை கிண்டல் பண்ணுறாருங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு. சரி இனிமேல் என் பொண்ணு வந்து எனக்கு சொல்லித் தருவாள், எனக்கு நீச்சல் கற்று தருவாள், நானும் ஜெயிக்கிறேன், நீச்சல் அடிக்கிறேன். பாருங்கங்க, விடாமுயற்சிங்க, விஸ்வரூப வெற்றிங்க. ஆனால் நான் நீச்சல் அடிக்கிறேன், அதே இடத்துல தான் இருக்கேன். ஆனால் என் பொண்ணை பாருங்களேன், ஒரு வயசு தான் ஆகுது. ஒரு வயசு முடிஞ்சு 1 மந்த்து ஸ்டார்ட் ஆகி ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஆனால் அவளை பாருங்கள், நல்லா ஸ்விம் பண்ணுவாள். நல்லா தண்ணியில் விளாட சொல்லுங்கங்க, நல்லா விளாடுவாங்க. நாங்கள் இப்போ குளிச்சுட்டு கெடா விருந்து அங்கே கெடா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குன்னாங்க. போய் சாப்பிட்டுட்டு மொட்டை போட்ட எங்கள் அண்ணன் பையன் கையில் காசை கொடுத்துட்டு வந்துடலாம்.
அங்கே பாருங்கள், விளாட்டை பாருங்கள். அவங்க டேடினா போதும் அவளுக்கு. எப்படி ஸ்விம் பண்ணுறா பார்த்தீங்களா? இது பார்த்தா ஒரு வயசு மாதிரி அங்கே இருக்குது. அவன் மாடு மாதிரி 25 வயசு ஆகி இருக்கான், இன்னும் ஸ்விம் தெரியல. இப்போ பாருங்கள், அவங்க அப்பா மேலே விட்டுருவாங்க. என்ன தெரியுமா செய்வா? அவங்க அப்பா மேலே விட்டோன்னே ஏ டேடி இவன் கத்துற பாருங்க, ஏ டேடி தூக்கு டேடி அப்படிம்பா. நான் விழுந்தேன் பாருங்க, உள்ளே முங்கிட்டேங்க. வா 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 அப்படிம்பா அவங்க அப்பாவை. உடனே அவங்க டேடி தூக்கிடுவாங்க. அவங்க டேடி காலில் மீன் கடிச்சு வச்சிருச்சு. ஏங்க அதில் ஃபுல்லாக பெரிய பெரிய மீனாக கிடக்குதுங்க. அத்தாடி. இப்போ பாருங்கள் எப்படி அப்படியே உட்காந்துக்கிட்டே ஸ்விம் பண்ணுவாங்க மேடம். எப்படி ஸ்விம் பண்ணுறா பார்த்தீங்களா? நல்லா பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே மணிமுத்தாறு டேமில் கீழே தண்ணி போகுது பார்த்தீங்களா, அங்கேயும் அவங்க டேடி கூப்பிட்டு போவாங்க. அங்கேயும் இப்படி தான் ஸ்விம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாள். ஸோ அதே இதுக்கு இங்கேயும் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஒரே ஜாலிங்க. பாப்பாவுக்கு இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்களேன், இப்போ கால் சும்மா இருக்குதான்னு பாருங்க. அப்படியே அங்கே இங்கேயும் நீச்சல் அடிச்சுக்கிட்டு. இந்தா எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணனை வச்சு செமையாக வச்சு செஞ்சிடுறேன்.
கேட்கறது தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகல?
என் வீட்டுக்காரர் உட்காந்து கிண்டல் அடிக்கிறது இதுதான் வேலை.
எனக்கு மூல நட்சத்திரம், அதான் கல்யாணம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
எனக்கு மூலம் தாங்க.
இது வந்து அப்பா சித்தப்பா, சித்தப்பாப்பா சரியா.
மூலனா ஆபரேஷன் பண்ணணும் குரங்கு. அப்படியே வச்சுட்டு தெரியாத வெடிச்சிட போகுது.
அடி அகராதி.
பாப்பா வந்து இன்றைக்கி தான் பார்க்குறாங்க. ஏன்னா நாங்கள் மணிமுத்தாறில் இருக்கோம், அவங்க எல்லோரும் ஊரில் புளியங்குடி பக்கத்தில் சுப்பிரமணியபுரம். ஸோ அங்கே இருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி எங்கேயாவது மீட் பண்ணையில் பார்த்துக்கலாம். ஊர்.